Welcome to S V T Cars. அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஈகோ வண்டி வந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனருங்க. விருதுநகர் நம்பரு, ஆனால் லோக்கல் பெருந்துறை டிஓவில் தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி சுத்தமான வண்டிங்க. வண்டி பாருங்கள், வெரி நீட்னஸாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி நம்பர் ஃபேன்சி ஏழாயிரத்தி அஞ்சுங்க. வண்டி சுத்தமான வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைன்லாம் கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி நல்லாயிருக்கும். ஏசி நல்லா இருக்குங்க. இதில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ஓடிக்குதுங்க. ஏசி நல்லாயிருக்கு. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். ரூப்பெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். எல்லாம் உள்ள க்ளீனாக இருக்குங்க. சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். மேட்டெல்லாம் பாருங்கள், அருமையாக போட்டிருக்கு. வண்டி வெரி நீட்னஸாக இருக்குங்க. அடிவார் ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இல்லைங்க. எல்ஜிபி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. எயிட் சீட்டருங்க. நல்லாயிருக்கு வண்டி, தெளிவாக இருக்குங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடுங்க. வண்டி சுத்தமான வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் மட்டும் மூணுங்க. நல்ல வண்டிங்க. ஒரு ஃபேமிலியோடு போகிறதுக்கு நல்ல காருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. கேரியல் பாருங்கள், மேலே கேரியல் சூப்பரான கேரியல் இருக்குது பாருங்க. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி ரொம்ப அதாவது ஒரு டென்ட்டு கிராச் எதுவுமே இல்லாத வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனருங்க, அறுபத்தி ஏழாயிரம் ஓடிக்குங்க. இது நம்ம ஆஃபீஸில் ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.